அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Maattu Vandi Pasanga. இது வந்து முன்னாடி எடுத்த வீடியோ தான். நம்ம சாப்பாடு டொனேஷன் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த அந்த இதுதான் ரெண்டாவது வீக்காக வந்துருச்சு. அது ரொம்ப நாளாக போட முடியல, இன்றைக்கி தான் போடுறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த உணவு யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கி போய் சேரணும் இறைவன் நாடி இருக்கானோ அதுக்காக எல்லாருமே துவா செய்யுங்க. நம்ம வந்து ரெசிபி எதுவுமே போட போகிறதில்ல. முன்னாடி போன வீக் வந்து பிரியாணி போட்டு சிக்கன் பிரியாணி போட்டு கொடுத்தோம். இந்த வாரம் வந்து நெய் சோறு புலாவ் சோறு தான் செஞ்சோம். அல்ஹம்துலில்லாஹ் போட்டு அரிசியை கழிஞ்சு கிளீ க்ளீன் பண்ணி போட்டாச்சு. அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிக்கன் குழம்பு சிக்கன் குழம்பு இருக்கும்போது கரெக்டாக கோழியை கூவி கூவி நான் தான் அந்த குழம்புல கொதிக்கிறேங்கிற மாதிரி ஒரு சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா சாப்பாடு வந்து தம்மில் போட்டாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி ரெசிபி சொல்லவே இது இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உணவு கொடுப்போம். ஏழைகளுக்கு இல்லாதவங்களுக்கு உணவளிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயம். இது இது நாங்கள் போடுறதுமே அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறது. இந்த வீடியோ போடணும்னு எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஏன்னா இதை பார்த்துட்டு நம்மளும் செய்வோம், நம்மளும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனலாக இருக்கும். அந்த ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த வீடியோவை நம்ம வந்து போடுறோம். இன்ஷால்லா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வந்து இருக்கிற ஏழை மக்களுக்கு இல்லாத மக்களுக்கு பார்த்து தேர்ந்தெடுத்து கொடுங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா விருந்துங்கிற பேரில் வந்து நம்மளோட ரிலேட்டிவ்ஸ்க்கு குறை சொல்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, பெரிய பீஸாக இல்லை, இன்னும் கொஞ்சம் நெய் போட்டிருக்கலாம் அப்படி சொல்லி நம்மளுக்கு சஜஷன் சொல்கிறவங்களுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி கொடுக்காம இந்த உணவு எனக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு மிக்க நன்றின்னு அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு அவங்க உள்ளுணர்வு வந்து நம்மளுக்காக பிரார்த்தனை பண்ணும். அது இல்லாமல் அவங்கள்ட்ட ஒரு ஒரு சின்ன சிரிப்பு இருக்கும். அந்த ஒரு சிரிப்புக்கு விலையே இல்லை, மதிப்பே இல்லை. அந்த ஒரு சின்ன ஆனந்தம், அந்த ஒரு சிரிப்புக்கு இன்ஷா அல்லாஹ் இறைவன் நம்மளுக்கு நிறைய கூலி கொடுப்பான். அதனால நீங்களும் எல்லாருமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. பேக்கேஜ்லாம் பண்ணி வச்சு எடுத்து பாக்ஸில் வச்சு வச்சு இதில் ஒரு கொடுமை என்னன்னா, அந்த ஒரு பாக்ஸ் மட்டும் நான் பேக் பண்ணேன். அவங்க இப்படி எப்படி போடுறதுன்னு தெரியாமல் இப்படி திருப்பி போட்ட ஒரே பிள்ளைங்கள்ட்ட ரொம்ப அசிங்கமாக போச்சு. திருப்பி எடுத்து சாப்பாடுலாம் ஒட்டிருக்குன்னு சொல்லிட்டு அதை அப்படியே கொடுக்க சொல்லியாச்சு. இது மாதிரி நம்மளோட லைஃப்ல வந்து சின்ன சின்ன காமெடியான விஷயங்கள்லாம் நடக்கும் தான். இன்ஷா அல்லாஹ் அப்பப்போ ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் ஆயிரம் சந்தோஷம் இருந்தாலும் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை கடந்து போகும்போது சிரிக்கிற நேரத்துல சிரிச்சுக்கணும், அதே நேரத்துல அழுதுக்கணும். இதுதான் நம்மளோட வாழ்க்கை. எல்லா நேரத்தையுமே வந்து நம்மளோட கவலைகளையும் கஷ்டங்களையுமே நினைச்சுக்கிட்டு நம்மளால அதை கொண்டு போக முடியாது. அது நல்லாவும் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் வெளியே பசங்க வந்து பேக்கேஜ் பண்ணி நம்ம களத்துல இறங்கிட்டாங்க. இவர் வந்து ரெடி ஆகிட்டாரு சாப்பாடு கொடுக்கறதுக்கு. பார்த்து தேவையானவங்களுக்கு பசிக்கிறவங்களுக்கு பார்த்து கொடுங்க, தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணுறவங்களுக்கு கொடுக்காதீங்கன்னு வழக்கம் போல் அட்வைஸ் பண்ணி அவங்களுக்கு நம்ம அனுப்பி விட்டாச்சு. இந்த உணவு கொடுக்கறதுக்கு யார் யாரெல்லாம் இதில் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க அந்த சகோதரிகளுக்கும் இறைவன் வந்து நல்ல புரியணும்னு சொல்லி அவங்களுக்காக நம்ம எல்லாரும் வந்து பிரார்த்தனை செஞ்சுப்போம்.
இன்ஷா அல்லாஹ் இதுக்கப்புறமா வந்து நம்ம நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணி நோன்பு காலங்களில் இருக்கிறதுனால நம்மளால இந்த வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. இருந்தாலும் எங்களோட பழைய வீடியோக்கள் நிறைய இருக்குது. அது எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக ஃபுல்லாக பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாதான் எங்களோட வீடியோஸ் அடுத்த கட்டத்துக்கு போகும். ஸோ இன்ஷா அல்லாஹ் வந்து எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களை நாங்கள் வந்து புதுசாக நல்லபடியாக சந்திப்போம். அப்புறம் வந்து எங்களை தேடி பசங்க பார்த்து கண்டுபிடிச்சி நிறைய மக்களுக்கு வந்து உணவு இல்லாதவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த இன்ஷா அல்லாஹ் இறைவன் வந்து ஏழைகளோட தான் இருக்கிறாங்கிறது வந்து உண்மைதான். நிறைய பேர் கேட்பாங்க, ஏழைகளோடு தான் இறைவன் இருக்கிறான் நன்மை இருக்குன்னா அதையும் இவங்கெல்லாம் கஷ்டப்படுத்துறாங்க இறைவன்னா அவங்க கஷ்டப்படுறதுனாலே இறைவன் அவங்களுக்கு இருக்காங்க. ஆனால் கஷ்டப்பட்டாலுமே அவங்கெல்லாம் வந்து உணவு உணவு அவங்களுக்கு கிடைச்சிடுது. எப்படி கிடைக்குது? இறைவனோட ஏற்பாடு தான். உணவு கிடைச்சிடும், தூங்கிடுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய வீடு பெரிய வீடா இருக்கும், அங்க இருக்கிறவங்களுக்கு உணவு கிடைக்காது. அவங்க எத்தனை பேர் பட்டினியா இருக்காங்க நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஒரு ரோடோரங்கள்ல இருக்கிறவங்க வீடே இல்லாதவங்க நல்ல உணவு கிடைக்கிறதுக்கு இறைவன் ஏற்பாடு செஞ்சிருப்பான். அதனால நம்ம வந்து நிறைய விஷயத்தை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காம இறைவன் வந்து நம்மளை தர்மம் செய்ய சொல்லியிருக்கான், ஏழைகளுக்கு உணவளிக்க சொல்லியிருக்கான். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து சின்னதாக சந்தோஷப்படுத்தி பார்ப்போங்கிறது தான் அந்த அந்த இதுல உள்ள ஒரு கருத்து. இன்ஷா அல்லாஹ் நீங்களுமே வந்து எல்லாருமே நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் மறக்காம மாட்டு வண்டி பசங்க சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம வந்து பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. முக்கியமா வந்து ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கூடி சீக்கிரத்துல அந்த நோன்பு காலங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம வந்து ஃபுல் ஃபுல் டே வந்து எல்லா நாட்களுமே லைவ் போடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அது இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு போயிருச்சு. இன்ஷா அல்லாஹ் நம்ம கொஞ்சம் இந்த இஃப்தாருக்காக நம்ம சமோசா இந்த மாதிரியான ரெடி பண்றதுனால ரொம்பவே பிஸியாக போய்கிட்டு இருக்கு. ஸோ வந்து நான் சொன்ன மாதிரியே பாருங்க, அந்த ஒரு சிரிப்பு இருக்கு பாருங்க. அவருக்கு இன்னைக்கு இந்த உணவு கிடைச்சதுக்கு அவர் வந்து அவ்வளோ அல்ஹம்துலில்லாஹ் பயங்கரமா சிரிச்சாரு. அப்புறம் என்ன அந்த இடத்துல போய் அந்த மக்கள்கிட்ட பேசி அந்த என்னோட தம்பி தம்பி கொடுத்தேன் எல்லாத்தையும் வந்து அக்கறையா ரொம்ப சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்றதை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களே கேளுங்க.